வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் கோணிமேடு குட்வர்ட் பள்ளி உலக தாய்மொழி தின ஆண்டு விழா. சென்னை செங்குன்றம் அடுத்த கோணிமேடு குட்வர்ட் பப்ளிக் பள்ளியில் 13ஆம் வருட பள்ளி ஆண்டு விழாவில் உலக தாய்மொழி தினத்தை கொண்டாடும் விதமாக குழந்தைகள், முதியவர்கள் இணைந்து நடனமாடி தமிழ் பாரம்பரிய உறவுகளை கொண்டாடி மகிழ்ந்தனர். பள்ளியின் தாளாளர் ஜலாலுதீன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் தமிழ் உறவுகளை மேம்படுத்தும் விதமாக தாத்தா பாட்டி பேர குழந்தைகளுடன் நடனமாடிய நிகழ்ச்சி காண்போரை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. மேலும் தமிழ் மொழியின் சிறப்பை வெளிப்படுத்தும் விதமாக வள்ளுவர், ஔவையார், பாரதியார், தமிழரசர்கள் போன்று வேடம் அணிந்து தமிழ் மொழியின் சிறப்பை வெளிப்படுத்தும் விதத்தில் உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் அடங்கிய பதாகைகள் ஏந்தி நடனமாடி அசத்தினர். மேலும் நாடகம், பெண்கள் சுதந்திரம், இயற்கை விவசாயம் மற்றும் தமிழ் வரலாற்று நாடகங்கள் போன்ற பல்வேறு நாடகங்கள் அரங்கேற்றி பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரையும் கவர்ந்தனர். மேலும் மாணவர்களின் திறமை வெளிக்காட்டும் வகையில் பேச்சு போட்டி, கவிதை, கட்டுரை, நடனம் என பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி இணை பேராசிரியர் டாக்டர் சையத் அஃப்ரோஸ் ஹுசைன், ஆவடி காவல் ஆணையராக அமலாக்க பிரிவு உதவி ஆணையர் பொன்சங்கர், சஹஸ்ரஸ் கல்வி அறக்கட்டளை நிறுவனர் தலைவர் டாக்டர் காயத்ரி, குட்வர்ட் பள்ளி நிறுவனர் முகமது அனிபா மற்றும் பள்ளியின் முதல்வர் ஜீனத் பர்வீன் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளிலும் பல்வேறு துறைகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டவர்கள் பேசுகையில், மாணவர்களும் பெற்றோர்கள் ஆசிரியர்களை மதித்து நடக்க வேண்டும், மாணவர்களின் நலன் குறித்தும் எதிர்கால கல்வி குறித்தும் தாய்மொழி வளர்ச்சி குறித்தும் சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியின் இறுதியில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.